என்னது, ஆப்பிள் கம்பெனியை காப்பாத்துறதுக்காக பில் கேட்ஸ் ஆயிரத்தி இரநூறு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறில் Steve Jobs, Steve Wozniak, Ronald Wayne அப்படின்ற மூணு பேரும் சேர்ந்து ஆப்பிள் கம்பெனியை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்தில் ஆப்பிள் கம்பெனி வெறும் கம்ப்யூட்டர்ஸ் மட்டும்தான் தயாரித்து சேல்ஸ் பண்ணிருந்தாங்க. ஆரம்ப காலத்தில் நல்லா போனாலும் போக போக பெரிய லாஸ் ஆனுச்சு. ஒரு பிரச்சனையால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆப்பிள் கம்பெனிலேருந்து வெளில வந்துட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஆப்பிள் கம்பெனி லாஸ் ஆகி மூடுற நிலைமைக்கு போணுச்சு. இப்போ ஸ்டீவ் ஜாப்ஸ் மறுபடியும் ஆப்பிளில் சேர்ந்தாரு. அந்த சமயத்துல தான் பில் கேட்ஸ் ஆப்பிள் கம்பெனியை காப்பாத்துறதுக்காக ஆப்பிள் கம்பெனி மேலே ஆயிரத்தி இரநூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஸ்டீவ் ஜாப்ஸோட ஐடியாவால் ஆப்பிள் கம்பெனி புதுசாக செல்ஃபோன்ஸை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ உலகத்திலேயே அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு பொருள் ஐஃபோன்.